ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நீங்கள் இணைந்திருப்பது ஐ தமிழ் டிவியின் beauty ஸ்டூடியோ நிகழ்ச்சியோட. ஸோ வழமை போல என்னைக்குமே நிறைய beauty டிப்ஸ்கள் எடுத்துட்டு உங்களை சந்திக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இன்னும் இன்னும் நிறைய டிப்ஸ்களை தாரத்துக்கு கூட நான் தயாரா இருக்கிறேன். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. மறக்காம நம்ம நிகழ்ச்சியோட ஒவ்வொரு நாளுமே இணைந்திருங்க. அதை மட்டும்தான் நீங்க செய்ய வேண்டியது, வேற ஒண்ணுமே செய்ய தேவையில்ல. நம்மளோட ஷோ என்ன டைமுக்கு ஸ்டார்ட் ஆகுதோ சரியா எல்லாரும் டான்னு வந்திருந்துட்டு எப்போ ஷோ முடியுதோ அப்போ போனீங்கன்னா ஓகே. ஏன்னா உங்களுக்கு அவ்வளவான நிறைய டிப்ஸுகள், உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய டிப்ஸுகள்லாம் நான் உங்களுக்கு தந்துட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் சொல்றேன், மிஸ் பண்ணாம எல்லாருமே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் சரி, நமக்கு ட்ரெஸ்ஸுன்றது ஒரு உண்மையாகவே ஒரு நல்ல இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். நம்ம எங்கே போனால் சரி, நம்மளை ஒரு அழகாவா, நம்மள ஒரு ஹை லெவல்லையோ லோ லெவல்லையோ எடுத்து காட்டுறதுக்கு இந்த ட்ரெஸ் தான் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா நம்மளோட ஒரு ஹையா ஒரு ஹை கிளாஸ்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறது கூட நம்மளோட ட்ரெஸ். நம்ம ஒரு லோ கிளாஸ்ல இருக்கோம் அப்படின்னு காட்டுறதும் இந்த ட்ரெஸ் தான். நம்ம ஒரு லோ கிளாஸ்ல இருந்தா கூட, நம்ம ஒரு மிடில் கிளாஸா இருந்தா கூட, நம்ம ஒரு ஹை கிளாஸ் அளவுக்கு நம்மளுடைய ட்ரெஸ் மூலம் நம்மளை மெருகூட்டி காட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு ட்ரெஸ் நமக்கு ரொம்பவே பிடிச்சோன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி போடுறோமான்றது கூட இந்த ட்ரெஸ்ல இருக்குது. ஒரு ட்ரெஸ் வாங்க போனா கூட ஏழு எட்டு கடை, பத்து பதினஞ்சு கடை ஏறி இறங்கும். அதுலேயும் கேர்ள்ஸுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுனா சொல்லவே தேவையில்ல. ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்கன்னு சொன்னா ஹஸ்பண்ட் ட்ரெஸ் எடுக்க போனா தொங்கியெல்லாம் எழுந்துருவாரு. அந்த அளவுக்கு ஒரு ட்ரெஸ் நம்ம செலக்ட் பண்றதுக்கு அவ்வளோ யோசிப்போம், அவ்வளோ சிந்திச்சு தான் எடுப்போம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மனதோட அப்படி ஒரு கவர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸை தான் நம்ம எடுப்போம், கேர்ள்ஸுக்கும் சரி பாய்ஸுக்கும் சரி. சரி, அதுலேயும் நம்மளுக்கு இந்த கலர்ஸ்ன்றது, இந்த ட்ரெஸ் கலர்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான உண்டு. எப்படின்னா இந்த கலர் தான் எனக்கு மிச்சம் ஆகும், இந்த கலர் தான் எனக்கு சரியா வரும் அப்படின்னு சில சில அந்த குறிப்பிட்ட கலர்கள் இருக்கு இல்லையா, நம்மளுடைய கலர் டோனுக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சிருப்பீங்க. எனக்கு என்ன கலர் ட்ரெஸ் சரியா இருக்கும், எனக்கு என்ன கலர் ட்ரெஸ் சரியா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ இப்போ இனி யோசிக்காதீங்க, என்ன நான் தான் வந்துட்டேன்ல. ஆமாங்க, உங்களுக்கு உங்க உங்க டோ கலர் டோனுக்கு என்னென்ன கலர் ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு ஒரு டிப்ஸை தான் உங்களுக்கு தரப்போறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்கின் என்ன டோன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் இல்லையா. ஸ்கின்னை நம்ம மூன்று வகையா வகைப்படுத்தலாம். அதாவது cool tone, warm tone, neutral tone. So இது இப்படி நம்ம மூன்று வகையா வகைப்படுத்தலாம். ஆனா நம்மளாம் நினைக்கிறது எப்படி, அவங்க வெள்ளையா இருந்தா அவங்க கூல் டோன், கருப்பா இருந்தாங்கன்னு சொன்னா வார்ம் டோன்னு தான் நம்ம வகைப்படுத்துவோம். அப்படி இல்லைங்க, உங்களை வகைப்படுத்துறதுக்கு சில பரிசோதனைகள் இருக்கு. அதாவது உங்களோட டோன் என்ன கலர் அப்படின்னு வகைப்படுத்துறதுக்கு நிறைய சோதனைகள் இருக்கு. அதை என்னென்ன டெஸ்ட்ன்னு பாத்துடலாமா? ஃபர்ஸ்டா பார்க்க போற சோதனை, அதாவது ஃபர்ஸ்டா பார்க்க போற டெஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா நரம்பு சோதனை. இது எப்படின்னா நம்மளுடைய மணிக்கட்டுகள்ல இருக்கிற அந்த நரம்புகள் பச்சை நிறம் அல்லது ஒலிவ் ஷேடுகள்ல காணப்பட்டா நம்ம வார்ம் டோனை சேர்ந்தவங்க, அதாவது ஒரு வெம்மையான கலர்ல காணப்படுற நாமன்னு சொல்லலாம். அதே அந்த மணிக்கட்டுகள்ல காணப்படுற நரம்புகள் நீல நிறத்துல காணப்பட்ட நம்ம கூல் டோனை சேர்ந்தவங்க, அதாவது குளிர் வர்ணச்சாயில சேர்ந்தவங்க. இது ரெண்டுமே இல்லாம, அதாவது பச்சை நிறமும் இல்லாம நீல நிறமும் இல்லாம வேறொரு கலர்ல தென்பட்டா நீங்க நியூட்ரல் டோனை சேர்ந்தவங்க, அதாவது நடுநிலை வர்ணச்சாயில சேர்ந்தவங்க. அடுத்த டெஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா வெள்ளைத்தாள் சோதனை, அதாவது ஒயிட் பேப்பர் டெஸ்ட். இதை எப்படி நம்ம செய்யணும்னு பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கொள்ளணும், அதாவது வெள்ளைத்தாள் ஒயிட் ஷீட் எடுத்துக்கொள்ளணும். அதை எடுத்து நம்மளுடைய பாதி ஃபேஸ் மறையிற அளவுக்கு நம்மளுடைய ஃபேஸ்ல பாதிய பாதி இந்த ஒயிட் பேப்பர் இருக்கணும், பாதி சும்மா நம்ம விட்டு கொள்ளணும். ஸோ அப்போ உங்களுடைய இந்த டோன், அதாவது இந்த தோல் இருக்கு இல்லையா, இந்த தோலோட சேர்ந்து இந்த ஒயிட் பேப்பர்ல மஞ்சள், பச்சை அல்லது இளம் பழுப்பு நிறமாக காணப்பட்டா நீங்க கூல் டோனை சேர்ந்தவங்க. பிங்க் அல்லது ப்ளூ கலர்ல தெரிஞ்சுதுன்னு சொன்னா நீங்க வார்ம் டோனை சேர்ந்தவங்க. அதே கிரே கலர்ல காணப்பட்டுச்சுன்னா நீங்க நியூட்ரல் டோனை சேர்ந்தவங்க, அதாவது நடுநிலை வண்ணச்சாயில சேர்ந்தவங்க. இது ரெண்டாவது டெஸ்ட். இதே உங்களோட ஃபேஸ்ல டேர்னிங், பிம்பிள்ஸ் எல்லாம் காணப்பட்டுச்சுன்னு சொன்னா உங்களோட ஃப்ரெண்டோட உதவியோட காதுண்ட பின் பக்கத்துல இந்த ஏ ஃபோர் சீட்டை வச்சு இந்த டெஸ்ட்டை நீங்க பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன கலர்னு இன்னுமே உங்களுக்கு தெரியாம இருக்குன்னா நான் சொல்ற இந்த டெஸ்ட் எல்லாம் செய்து பாருங்க. இப்போ நம்ம பார்க்க போறது சோதனை மூன்று, அதாவது டெஸ்ட் த்ரீ. இது என்ன சோதனைனா டேனிங் பேர்னிங் டெஸ்ட். இதுல உங்களுடைய ஸ்கின் டேர்ன் ஆகுதா பேர்ன் ஆகுதான்னு ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்கணும். நம்மளுடைய உடல் வெயில்ல படும் போது பச்சஸ் ஏற்படும் இல்லையா, அதன் நிறம் அடர்த்தியான பழுப்பு நிறம், அதாவது டார்க் ரெட் கலர்ல காணப்பட்டுச்சுன்னா உங்களுடைய ஸ்கின் டேர்ன் ஆகி இருக்குன்னு அர்த்தம். கூல் டோனை சேர்ந்தவங்க, அதாவது குளிர் வர்ணச்சாயில சேர்ந்தவங்க. அதாவது இந்த பச்சின் நிறம், அதாவது டார்க் ரெட்டா இல்லாம நார்மல் ரெட் கலர்ல காணப்படுச்சுன்னு சொன்னா நீங்க வார்ம் டோனை சேர்ந்தவங்க, அதாவது வெம்மையான வர்ணச்சாயில சேர்ந்தவங்க. நம்ம பார்க்க போற நாலாவது சோதனை என்னன்னு சொன்னா நகை சோதனை, அதாவது ஜுவல்லரி டெஸ்ட். இது எப்படி நம்ம பண்ணணும்னு பார்த்தோம்னு சொன்னா ஒரு பக்கத்துல சில்வர் நகைகளையும் இன்னொரு பக்கத்துல தங்க நகைகளையும் அணிஞ்சு கொள்ளணும். இதுல உங்களை சில்வர் நகைகள் ஒளிரச் செய்தால் நீங்க கூல் டோனை சேர்ந்தவங்க. இதே தங்க நகைகள் உங்களுக்கு ஒரு எடுப்பாக, அதாவது அழகா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க வார்ம் டோனை சேர்ந்தவங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பொருந்தி ரெண்டுமே அழகா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க நியூட்ரல் டோனை சேர்ந்தவங்க. ஸோ இந்த டெஸ்ட் எல்லோருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வீட்டில் நம்ம அடிக்கடி நகைகள் போடுறது இல்லையா? ஸோ மறக்காம எந்த டெஸ்ட்டை செய்கிறீங்களோ இல்லையோ மறக்காம இந்த டெஸ்ட்டை செய்து பாருங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் ஃபைவ், அதாவது சோதனை ஐந்து, நகைச்சோதனை, அதாவது நெயில் டெஸ்ட். இதை எப்படி நம்ம பண்ணணும்னு பார்த்தோம்னு சொன்னா, அதாவது நம்மளுடைய நகங்களின் நிறம் சிவப்பு, பிங்க் அல்லது ப்ளூ கலர்ல காணப்பட்டுச்சுன்னு சொன்னா நீங்க கூல் டோனை சேர்ந்தவங்க. இதே பீச் அல்லது கோல்டு நிறத்துல உங்களுடைய நகங்கள் காணப்படும்னா நீங்க வார்ம் டோனை சேர்ந்தவங்க. இந்த ரெண்டு கலருமே உங்க நகங்கள்ல இல்லைன்னு சொன்னா நீங்க நியூட்ரல் டோனை சேர்ந்தவங்க. ஸோ இதுவுமே ஈஸியாகவே நம்ம பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒன்று. ஸோ மறக்காம நீங்க என்னென்ன டோன் வகைகளை சேர்ந்தவங்கன்னு அறிஞ்சு கொள்ளணும்னா நான் சொன்ன இந்த டெஸ்ட்ல ஏதாச்சும் ஒன்றை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க என்ன கலர் டோனை சேர்ந்தவங்கன்னு தெரிய வரும். இப்போ நீங்க என்னென்ன கலர் டோனை உடையவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன்னா நான் என்னென்ன கலர் டோன் உடையவங்களுக்கு, அதாவது cool tone, warm tone, neutral tone, இது மூணுலையும் நீங்க என்னென்ன கலர் ட்ரெஸ் போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்ல போறேன். ஸோ இதெல்லாம் போட்டீங்கன்னு சொன்னா சூப்பரா இருக்கும், கட்டாயமா இருக்கும். ஸோ என்னென்ன கலர்லாம் நமக்கு செட் ஆகும்ன்றத மறக்காம நான் சொல்ல போறேன். இப்போ நீங்க அதை நோட் பண்ணி இனிமேல் வர ஃபங்க்ஷனா இருக்கட்டும், புத்தாண்டா இருக்கட்டும், பர்த்டே பார்ட்டியா இருக்கட்டும், அனிவர்சரியா இருக்கட்டும், எது வேணாலும் நான் சொல்ற கலர் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வியர் பண்ணி பாருங்க. பாக்குறதுக்கு பக்காவா இருக்கும். எல்லோருமே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உங்களுக்கு மேட்சிங்கா இருக்க போகுது. ஸோ மறக்காம நோட் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே. என்னென்ன கலர் உடையவங்களுக்கு என்னென்ன கலர் ட்ரெஸ் செட் ஆகும்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கூல் டோன் உடையவங்க என்னென்ன ட்ரெஸ் போடலாம்னு பார்க்கலாம். ப்ளூ, ரோஸ், மரகத பச்சை, dark purple, yellow, navy blue, bright white, இந்த ட்ரெஸ் கலர் எல்லாம் உங்களுக்கு பக்காவா இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இனிமேல் இந்த கலர்லாம் போட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு கூட்டத்துல இருந்தாலே நீங்க ஒரு தனி ஆளா தருவீங்க. ஸோ மறக்காம இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த கூல் டோன் உடையவங்க என்னென்ன கலர்ஸை ஸ்கிப் பண்ணலாம்னு பார்க்கலாமா? Orange, tomato red, dark yellow, இந்த ட்ரெஸ் கலர் எல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. உண்மையாவே உங்களுக்கு நல்லா இருக்காது. நான் என்னென்ன கலர் உங்களுக்கு செட் ஆகும்னு சொன்னனோ அதை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா வார்ம் டோன் இருக்கிறவங்க என்னென்ன ட்ரெஸ் போட்டா கச்சிதமா இருக்கும்னு பார்க்கலாமா? Orange, gold, scarlet red, coral, amber, yellow, olive, violet, green, இந்த நிறங்கள் எல்லாம் உங்களுக்கு கச்சிதமா பொருந்துங்க. மறக்காம இந்த கலர்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வார்ம் டோன் உடையவங்களுக்கு இந்த ட்ரெஸ் கலர்லாம் செம்மையா இருக்கும். நான் சொல்றது போயின்னா மறக்காம இந்த கலர் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வியர் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும். நீங்க என்னென்ன கலர் எல்லாம் ஸ்கிப் பண்ணணும்னு பார்த்தோம்னு சொன்னா நீல மாணிக்கம், செவ்வந்திக்கல் மற்றும் ரத்தின நிறங்கள் போன்ற அந்த கலர்களை நீங்க ஸ்கிப் பண்ணினீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த கலர்லாம் உண்மையாவே நல்லா இருக்காதுங்க. நான் ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன கலர்லாம் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வார்ம் டோனுடையவங்களுக்கு என்னென்ன கலர் ட்ரெஸ் நல்லா இருக்கும்னு பார்த்துடலாமா? இவங்களுக்கு பிரைட்டான கலரை விட சும்மா ஒரு மென்மையான ஒரு கலர்கள் தான் இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது dust pink, jet green, corn yellow, off white, brown, black, grey, magenta இந்த நிறங்கள்லாம் இவங்களுக்கு பக்காவா இருக்குங்க. மறக்காம இந்த நியூட்ரல் டோன்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா இந்த கலர்ல எடுத்து போட்டு வியர் பண்ணி பாருங்க. பாக்குறதுக்கு இது நானா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு செம்மையா இருப்பீங்க. அதுலயும் இந்த நியூட்ரல் டோன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பிரைட்டான கலர்ல ரெட் கலர் இவங்களுக்குன்னே உருவாகிய ஒரு கலர் போல இருக்கும்னு சொல்லப்படுது. மறக்காம இந்த ரெட் கலர்ல இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் போட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் சொன்ன கலர்ஸ் எல்லாம் இருக்க ஒரு சில கலர்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லா டோன் வகையான ஆட்களுக்குமே பொருந்தும். அதை என்னென்ன கலர்னு பார்த்தோம்னு சொன்னா இந்த ஒயிட் கலர், ஒயிட் கலர் எல்லா டோன் உடையவங்களுக்கும் பொருந்தும். அதுலயும் நம்ம தெரிவு செய்யற ஒயிட் சுத்தமான ஒயிட் கலரா இருக்கணும். இது தவிர light flesh pink, green, blue இதோட சேர்த்து கத்தரி ஊதா இதெல்லாமே எல்லா டோன் வகையான ஆட்களுக்குமே பக்காவா பொருந்தும். ஸோ நான் சொன்ன கலர்ஸ்களை எந்தெந்த டோனுடைய ஆட்கள் இருக்கிறீங்களோ அதை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. உங்களுக்கு வியர் பண்ணி பாருங்க, உண்மையாவே உங்களுக்கே பிடிக்கும். ஸோ மறக்காம நான் நீங்க நான் சொன்ன அந்த டெஸ்ட்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க, நான் சொன்ன இந்த கலர்ஸையும் எடுத்து வியர் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பார்க்க போறது நம்மளுடைய தலைமுடிக்கான ஒரு தீர்வு தான். இந்த காலத்துல ஒரு பெரிய பிரச்சனையா காணப்படுறது இந்த முடி கொட்டுற பிரச்சனை. என்ன பண்ணியுமே இந்த முடி கொட்டுற பிரச்சனை சிலருக்கு போகவே போகாது. அதுக்காகத்தான் முட்டையின் வெள்ளைக்கரு மற்றும் தயிர் இதை வச்சு எப்படி ஒரு ஹோம்மேட் ஹேர் பேக்கை தயாரிக்கலாம் அப்படின்றது தான் சொல்ல வந்திருக்கேன். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலத்துல காணப்படுற வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் தான் ஒருத்தருடைய ஆரோக்கியத்தை நிர்ணயிக்குதுன்னு சொல்லலாம். அதுலயும் நம்மளுடைய நம்ம நிறையவே பார்க்கறது இந்த ஸ்கின் பிரச்சனையை தான். ஆனா இந்த தலைமுடி சார்ந்த பிரச்சனையை யாருமே எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஏன்னு சொன்னா அது எவ்வளவு கொட்டினாலும் நம்மளோட நம்மளுக்கு ஓவரா கொட்ட தொடங்கும் போதுதான் அதோடைய ஒரு பக்க விளைவு நமக்கு தெரிய வரும். அவ்வளவுக்குமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொட்டும் போது கூட அதை கணக்குல எடுத்திருக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா சாதாரணம் தானே அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுருவோம். ஆனா உண்மையாவே நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் தான் நம்மளுடைய நம்மளை அழகா மாத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரீசனா காணப்படுதுன்னு சொல்லலாம். போதுமான அளவு புரதம் மற்றும் பயோட்டின் இல்லாத தன்மை தான் நம்மளுடைய முடி கொட்டுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனா காணப்படுது. அது மட்டும் இல்லாம மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறது, அதிகப்படியான வேலை செய்யறது, இதுகளும் முடி கொட்டுற பிரச்சனைக்கு முக்கியமான காரணம். அதுலயும் உங்களுக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனை இருக்கும்னா ஓவரா உங்களுக்கு தலைமுடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். நீங்க யோசிக்கலாம், இது சும்மா நமக்கு முடி கொட்டுது, இதை விட்டுட்டு நம்ம வேலை பார்ப்போம்னு. ஆனா உண்மையாவே அதை ஈஸியா விடக்கூடாது. ஏன்னா முடி கொட்டுற பிரச்சனை எவ்வளவு ஒரு இதான பிரச்சனைன்னு எங்களுக்கு இப்போ தெரிய வந்துட்டு, ஸோ எல்லோருமே அந்த சும்மா ஈஸியான விஷயமா விடாம அதுக்கான நீங்க அதுக்கு என்ன பண்ணணும்ன்ற ஒரு இதை தேர்ந்தெடுத்து அதுக்கான ஒரு முடிவை, அதுக்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளணும்.
நம்ம இந்த முடி கொட்டுறதுக்கு நிறைய காசுகளை செலவழிச்சு ஷம்போ, கண்டிஷனர் அது இதுன்னு யூஸ் பண்ணி பார்ப்போம். பட் சிலருக்கு அது கூட ஒத்து போகாது. ஸோ அதுக்குத்தான் வீட்டுல இருக்கிற ரெண்டு பொருளை வச்சு எப்படி நம்மளுடைய முடி கொட்டுறதை குறைக்கலாம்னு தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாமா? முட்டையின் வெள்ளைக்கரு மற்றும் அதோட ஒரு ஸ்பூன் தயிர், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு ஹேர் பேக் மாதிரி மிக்ஸ் பண்ணி கொண்டுட்டு நீங்க முழுக்கிறதுக்கு, அதாவது தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நல்லாவே முடியில அப்ளை பண்ணிட்டு மசாஜ் செய்து கொள்ளணும். மசாஜ் செய்து கொண்டுட்டு அதுக்கு பிறகு நீங்க தலைக்கு குளிக்கும் போது சீவக்காய் போட்டு தலைக்கு குளிச்சிங்கன்னு சொன்னா இந்த முடி கொட்டுற பிரச்சனை தீரும். இதை நீங்க வீக்ல டூ டைம் செய்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா, அப்படியே ரெகுலரா செய்துட்டு வந்தீங்கன்னு உங்களுடைய முடி உதிர்வுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இது காணப்படும். ஸோ மறக்காம இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. இன்னைக்கு நான் நிறைய டிப்ஸ்களை சொல்லியிருந்தேன். இந்த அதாவது இந்த டோன் இருக்கு இல்லையா, இந்த டோன் உள்ளவங்க, அதாவது என்னென்ன கலர் டோன் இருக்கிறவங்க என்னென்ன கலர் ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு tips சொல்லியிருந்தேன். ஸோ இனி ஃபங்க்ஷன் வாரவங்க எல்லாம் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு இதுதான் நமக்கு செட் ஆகும் அப்படின்னு இனிமேல் ஷாப்பிங் போற டைம்ல அந்த அந்த ட்ரெஸ்ஸுகளை போட்டு பாருங்க, செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற நேரம் வந்தாச்சு. இன்னும் ஒரு நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் பிரு.